வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். இறைவன் என்னில் உறைகின்றார், இன்பம் எனக்கு தருகின்றார், அன்பும் அருளும் பொழிகின்றார். அன்பும் அருளும் பொழிகின்றார், என்னை முழுவதும் ஆள்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். கிறிஸ்து நம்மில் வளரவே, நாமும் தேய்ந்து மறையவே.
கிறிஸ்து நம்மில் வளரவே, நாமும் தேய்ந்து மறையவே.
கிறிஸ்து நம்மில் வாழவே, கிறிஸ்து நம்மில் வாழவே, நமக்கு பயமே இல்லையே. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்கிறார் ஆண்டவர்.
தந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. தமக்கு எல்லோரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பதில்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Those who did good will come forth to life. நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, To accept Him is life, a life of abundant peace and joy with God. To reject Him, we freely choose for death and endless separation with an all-loving and merciful God. அவரை ஏற்றுக்கொள்வது வாழ்வு, இறைவனுடன் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வு. அவரை ஒதுக்குவது சாவை நாமாகவே தேர்ந்து கொள்கிறோம். அன்பும் இரக்கமும் கொண்ட இறைவனிடமிருந்து முடிவில்லா பிரிவை அடைகிறோம். வாழ்வுக்கும் இந்த சாவுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த வாழ்வு என்பது இறைவன் நமக்கு கொடுத்த கொடை. அதன் பிறகு தொடர்ந்து அந்த நிலை வாழ்வை பெறுவது இறைவன் இன்னும் நமக்கு தருகின்ற கொடை. நான் நானாக இருப்பது இறைவன் எனக்கு கொடுத்த கொடை. நான் இறைவனுடைய விருப்பப்படி மாறுவது, நடப்பது, செயலாற்றுவது நான் இறைவனுக்கு கொடுக்கின்ற கொடை. அதற்கு தகுந்தாற்போல் அவர் வாழ்வு தருகிறார். இந்த வாழ்வை பெறுவதற்கு எவைகளெல்லாம் வழிகள் என்று பார்ப்போமானால், the word of God is an inexhaustible source of life. இறை வார்த்தை வாழ்வின் வற்றாத ஊற்று. இறை வார்த்தையை நாம் படிக்க படிக்க, சிந்திக்க சிந்திக்க, தோண்ட தோண்ட பல வகையான கருத்துக்களையும் எண்ணங்களையும் நாம் பார்க்க முடியும். சீர்தூக்கி ஆராய்கிறது இறை வார்த்தை. அவ்வளவு தூரம் கருக்கொண்ட, இரண்டு பக்கமும் கருக்கொண்ட வாளை போன்றது. அந்த இறைவார்த்தை எனக்கு வாழ்வின் வற்றாத ஊற்று. எடுக்க எடுக்க குறையாது, அள்ள அள்ள இன்னும் அள்ளிக்கொண்டே இருக்கலாம். அதுதான் இறை வார்த்தையினுடைய தனி சிறப்பு. My father still goes on working and I am at work too. என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். நம்முடைய கடவுள் வாழுகின்ற கடவுள், வாழும் கடவுள், லிவிங் காட். அதே போன்று வாழுகின்ற நமக்கு அவர் கடவுளாக இருந்து நமக்கு அந்த வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறார். இறந்த கடவுள் அல்ல.
To accomplish so great a work, Christ is always present in His church, especially in our liturgical celebrations. மகத்தான செயலாற்ற கிறிஸ்து திருச்சபையில், குறிப்பாக திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் எப்பொழுதும் பிரசன்னமாக உள்ளார். கிறிஸ்துவனுடைய பிரசன்னம், இதைத்தான் இப்பொழுது அடிக்கடி நாம் இறை பிரசன்னம், இறை பிரசன்னம் என்று சொல்லி வருகின்றோம். ஆண்டவருடைய இல்லத்தில், ஆலயத்தில் இறை பிரசன்னம் முக்கியம். அந்த இறை பிரசன்னமானது இங்கே நற்கருணையிலே இருக்கிறது. இவைகளை நாம் பயன்படுத்தி இறை அருளை பெற வேண்டும். ஆனால் இறை அருளை நேரடியாக நமக்கு தருவது ஆண்டவர் இந்த நற்கருணை வழியாக. இந்த நற்கருணை வழியாக என்று சொல்லும் பொழுது இந்த திருவழிபாடு முழுமையாக அர்த்தம் பெறுகிறது. முதல் பகுதி வார்த்தை வழிபாடு, இரண்டாவது பகுதி நற்கருணை வழிபாடு. The breaking of the word and the breaking of the bread. இவைகளிலே இறைவனுடைய பிரசன்னத்தை அதிகமாக உணர்கிறோம். பரந்த சிந்தை ஒன்று நின்று நின்ன பாத பங்கயம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே புனிதா, நின் இலங்கு பாதமன்றி மற்றோர் பற்றிலேன் எம் ஈசனே. இறைவா, உன்னுடைய பாத கமலத்தை மட்டும் நான் பற்றி கொண்டு இருக்கக்கூடிய பக்தனாக இருக்க செய்திடணும். இந்த உலகத்திலே பல வகையான அண்ட சராசரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அகண்டு விரிந்த இந்த உலகத்திலே எனக்கு துணையாக இருப்பது உம்முடைய பாதம், அதை நான் பற்றி கொண்டிருப்பேன். என்பு நைந்துருங்கி நெக்கு நெக்கேங்கி அன்பெனுமாறு கரையது புரள அவரிடம் வருவோம். என்பு நைத்துருங்கி, நாம் ஆண்டவரிடம் வரும் பொழுது நம்முடைய உள்ளம் உருக வேண்டும். எப்படி மெழுகுதிரி தீயினால் உருகுகிறதோ அதே போன்று இறைவனிடம் வரும் பொழுது நம்முடைய உள்ளம், உடல் அனைத்தும் உருகி நிற்றல் வேண்டும். இந்த மாதிரி பாடல்கள் நிறைய இருக்குது. என்புனை துருங்கி உள்ளம் உருகுதையா, இப்படியெல்லாம் பாட்டு நாம் நற்செய்தியிலும் படிக்கின்றோம். இறைவனுடைய அருள் அதைத்தான் நமக்கு தருகின்றது. அன்பனும் ஆறு கரையது புரள, இதைத்தான் ஏற்கனவே திருவிக்கா என் வகை பேறுகளை சொல்ல மலையை பற்றி சொல்லும் பொழுது, அமைதி மலை மீதிருந்தே நீ அறமழை பொழியலானாய், அது அன்பாராய் அருவியாய் அருட்கடலாய் பெருகலாச்சே.
இந்த அன்பெனும் ஆறு கரையது புரள அவரிடம் வருவோம். ஆண்டவர் இவ்வாறு பொங்கி பிரவாகமாக வருகின்ற நீரை போல நமக்கு வார்த்தைகளை ஆசிரை தருகின்றார். தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்பது இன்றைய வாசகங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய விவிலிய வசனங்கள். அதற்கு ஒத்ததாக தாயே நீயாகி வளர்த்தனை போற்றி என்னை வளர்த்தாய், அடைந்தவருக்கு அருளும் அப்பா போற்றி. உன்னை அடைந்தவர்களுக்கெல்லாம் நீ ஆறுதல் தேறுதல் ஆசீர் அளிக்கின்றாய், உமக்கு நன்றி. முழுந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, during this Lenten season, nourish us with your word of life and make us one in love and prayer. வார்த்தை வடிவான இறைவா, எம் வாழ்வுக்கு வழிகாட்டும். நாங்கள் உம்முடைய அருளை ஆசிரை அந்த அன்பின் அனலை பெற்றுக்கொண்டு எங்கள் உள்ளம் உருகச் செய்யும். என்பு நைந்துருகி நெக்கு நெக்கேங்கி என்ற வகையிலே நாங்கள் உம்முடைய அருளால் ஆசிரால் வார்த்தையால் இவ்வாறு எங்களுடைய கடினமான உள்ளங்கள் உடைபடிவதாக, எங்கள் கடினமான உள்ளத்தை உடைத்து உம்முடைய வார்த்தையை எம்முள் பதித்து நாங்கள் சான்று பகரக்கூடிய வகையில் பிறருக்காக வாழுகின்ற வாழ்வு, பிறரை உம்மிடம் அழைத்து வரக்கூடிய வாழ்வு, இதற்காக உம்முடைய அருளையும் ஆசிரியும் கேட்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், ஏற்று வர அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 Let us pray. May your heavenly gifts, O Lord, we pray, which you bestow as a heavenly remedy on your people, not bring judgment to those who receive them. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning.